யார் நீயா?
வணக்கம்.
நீ அங்க வந்து வணக்கறா? ஏய், ஆமா, எதுக்கு வந்தான்னு கேளு அவன்.
ஏன்டா வந்த?
ஆட்டாட தானே கூட்டிட்டு வந்த?
ஆ?
ஆட்டாட.
ஆடு மேய்க்க வந்தானா?
ஆட்டோ ஓட்டவா?
ஏய், ஆடு மேய்க்க வந்தேங்க.
டேய், காது கேக்குதா இல்லையாடா?
குத்து மதிப்பா கேட்டுக்கிறீங்க. இந்த கூச்சல்ல குத்து மதிப்பா கேட்டு.
கூச்சல்ல. எதுக்கு வந்தா?
ஆட்டாட தானே கூட்டிட்டு வந்த?
ஆ.
மொத்த அந்த மாதிரி தீப்ப அடிக்கிறதுக்கா? நீ ஏன் சொல்லுவாய்? நான் எப்ப இந்த வாங்குறது?
நான் ஓய் விடுங்க நானு.
உன்னை சொல்ல மச்சாவா?
வா.
ஐயோ, என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
கட்டா போட்டு போங்க.
அந்த கோணைய கொதிக்கு
ஏய், அடிப்பேன், ஒதிப்பேன், மெரிப்பேன், குத்துவோம், சும்மா இல்ல.
என்னத்துக்குப்பா?
பணம் பணம் கட்டு கட்டா குடுத்துருக்கிறேன்.
பணம் கொடுத்துக்கிறியா?
ஆமாண்டா, அவனுக்கு தானே குடுத்துருக்கிறேன்.
அவனுக்கா? பார்த்தா உங்க அம்மானு கேட்கறான், அவனுக்கு யார் யா பணம் கொடுக்க சொன்னான்?
நீ தானடா கூட சொன்ன.
நானா சொன்னேன்?
ஆ. தூக்கத்துல பணம் கட்டு கட்டா குடுத்துருக்கிறேன் அவனுக்கு.
கட்டு கட்டாவா?
ஆ.
எவ்வளவு கொடுத்துக்கிற?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா கொடுத்துக்கிறாரா?
பணமா தெரியாது.
எந்த கோயில்ல உட்காந்து பிச்சை எடுத்தீங்க?
நான் கோயில். ஏய், பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா ஓடிப்போ.
டேய், பணத்தை யார் என்ன குத்தா?
மிரட்டுறான் பாரு என்னைய. பணத்தை வாங்கிட்டு என்னைய மிரட்டுறான் பாரு. பணத்தை இவன் கேட்டான்டா, வீட்டுல ஆள் இல்ல. பணத்தை அவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அம்மாவோட கொடுத்தாங்க நம்ம பணத்தை.
எங்க அம்மா வந்து
ஏன்டா இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறீங்க? அவனை கேட்டுங்கிற மச்சான்.
கையை எங்க காட்டுற?
உன்னை சொல்லுவேன் நான் கோபாலு நான்.
ஏய், பணத்தை வச்சுட்டு எங்கனா ஓடிப்போ.
டேய், பணத்தை எங்க அம்மா தானே கொடுத்தா?
ஆ.
வாத்த எங்க அம்மா கொண்டு வந்து வச்சுக்கிறா. என் மேல ஏன் கையை வைப்பா?
என்ன கேட்டான் பாரு அவனே. அவன் என்ன கேட்டான் பாருடா.
உம்மா வச்சாண்டே அடிக்கிட்டு ஒப்ப போய் அப்புறம் என்ன?
அச்சுக்கோ.
எப்போ என் தாலியா அறுக்க எங்கிருந்து வந்தாங்க தெரியுமா?
அவன் என்ன கேட்டான், நீ என்ன சொல்ற? பணத்தை எங்க அம்மாட்ட கொடுத்து என்னைய வந்து அடிக்கிற கேக்குறான் அவன்.
கேட்கறான் அவனை அல்ல, நான் என் தாலி யாரும் அறுக்கிறேன்.
வாயா. ஆமா, கவர்மெண்ட் ஏறிக்கு ஓடுற. இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஆட்டம் கோத்தா கேட்டா மறுநாள் கேள்வி.
அதுதான் உன் அம்மா இப்போ என்ன
உங்க அம்மா அவனும் கோத்தான்ட்டான். உன் மரியாதை இல்ல.
கேட்கறது என்ன உன்
என்னடா வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு?
ஆ.
இது சுத்த வேஸ்ட்.
டேய், வாடங்க.
என்னடா?
இதுவா வேஸ்ட்?
என்னம்மா?
இது வேஸ்ட் நடந்த கம்பெனியா?
கலைதேவியா?
டேய், சுத்த வேஸ்ட்.
மச்சான், வேஸ்ட் தான் மச்சான்.
ஏய்,
நைட் ஆன பகல் ஆனா.
மகள் ஆடு. இது வேஸ்ட்.
இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
ஆ. ஐயோ, இதை விட்டா உனக்கு 1008 தொழில் தெரியுமா?
அவர் வாத்தியாருக்கு தெரியுங்க.
யாரு வாத்தியாரு?
அவர் வாத்தியாருக்கு தெரியும்.
1008 வேலை தெரியும் உனக்கு.
என்ன வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பாய்ச்சி பப்பாட.
தலைவரை பார்த்து, ஆ. டேய்,
ஆ, பாட்டு.
சாராய கடை வச்சுக்கோண்டா.
சாராய கடையாப்பா?
சாராய
ஆ
வை ராஜா, கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினா போற உத அதே போல காலை ஒட்டி உங்க அம்மா பக்கத்துல பாய்ச்சி குடிக்க வச்சிருவோம்.
தேவையான உனக்கு
ஏய், அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டாடாத.
ஏன் டேய், நான் போயிடுடா, நான் போயிடுடா, அவனா கூட போயிடுடா.
என் கூட வந்து அருமையான தொழில்.
போயப்பா, தனுஷ் கம்பெனில ஒரு 80,000 கட்டணும்.
டேய்,
என் கூட வந்து அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகர கடை பக்கத்துல என் கூட வந்து
சாரா கடை.
இங்க பாரு பாரு,
சாகர கடை.
நல்ல வேலை.
ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கற வேலை,
எந்த ஐயோ,
என்ன வேலை?
கோத்தா நக்கற வேலை, கோத்தா நக்கற வேலை, விக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை? ஐயாவுக்கு
ஏய் அடே,
நக்கற வேலை, நக்கற வேலை,
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம். எதுவும் கிடைக்கலன்னா,
நக்கு.
எதுவும் கிடைக்கலன்னா
நீ
திருப்பி தப்பா நினைக்காது. நான் தப்பான வார்த்தை கிடையாது.
தப்பான வார்த்தை இல்ல.
ஒரு குவார்டர் பாட்டில் வாங்குறேன், சைடிஷ் வாங்க துட்டு கிடையாது.
இல்ல
ஒரே ஒரு ஊறுகாய் பாக்கெட்டு கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஊறுகாவை முன்னா சாப்பிட்றேன்.
இல்லையே, நக்கி தான் சாப்பிடணும்.
நக்கி
ஓ, அடிக்க மாட்டேன் சொல்லு.
வணக்கம் உன்னை அடிக்கவே மாட்டேன் நான்.
அடிக்க மாட்டேன்ல, அது எது கீழே போடாத.
கீழே போட்டுடா.
நான் அவனை கூப்பிட சொல்லு.
டேய் மென்டல, அவன் போய் கூப்பிடுறான். போடா மென்டல.
ஒன்னா நம்பர் மென்டலு நீ தான்.
ஏய், யார் மென்டல?
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார், இப்ப ரெடி ஆகிக்கிறார். அடுத்தது அவர் தான் வருவார். என் தங்க வாடா, என் சேட்டு வாடா, என் சவர வாடா, என் செல்ல
தேவடா
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
ஆடியோ குட்டி.
ஏய்,
ஐயா மன்னிக்க வேண்டும், நாங்கள் ஒரு விகட கவிகள்.
நாங்க ஒரு மென்டலுங்க.
நீங்க மென்டலா?
ஐயா மென்டலா விகட கவின்னு யாருக்கு பட்டம் கொடுத்தாங்க?
இவனும் மென்டலு.
யாருக்கு?
ராஜா என் ராஜா, தமிழ்நாடு வளருதுன்னா உன்னாலதான் ராஜா.
சரி, போகட்டும், வாங்க. இந்த நாட்டின் பெயர் என்ன?
நாங்க தமிழ்நாடு ஆந்திராவாடா ஆப்பிரிக்கா குறைஞ்சு அடுத்த நாள் எடுத்து வாயில போட்டு போடுறான் தாலி அறக்கும்.
இந்த நாட்டின் பெயர் என்ன? சத்தியபுரி நாடு.
என் பானிபூரின்னு வைக்கத்தானா சக்தி எப்படி வாயில போட விட்ட ஆட்டம்.
ஆணி பெற்று இந்த சத்தியம் நாட்டை சத்தியம் தவறாமல் ஆட்சி புரிந்து வருகிறார் சத்தியசீல மன்னர்.
உண்மை சத்தியசீல மன்னர்
ஆமாண்டா, அவருக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கோட்டை பெயரோடு காத்துக் கொண்டு இருக்கிற இந்த நாட்டை ஆள்வதற்காக
அமைச்சர் விசக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி அமைச்சர் விஷக்கொடி.
விஷக்கொடி, விஷக்கொடி என்ற பெயரோடு வந்தவன்.
ஐயா, பாம்புக்கு, தேளுக்கு, இந்த விஷக்கொடிக்கு
என்னடா? பல்லிலே விஷம், உடுக்கிலே விஷம், உடம்பெல்லாம் விஷம், உடம்பெல்லாம் விஷம்.
வாழ வழி இல்லாமல் வட நாட்டிலிருந்து ஓடி வந்தான்.
ஓடி வந்திருக்கிறேனா?
உன் திறமையை பார்த்து
திறமை பார்த்த இந்நாட்டு மன்னர்
எனக்கு அமைச்சர் என்ற பட்டத்தை சுட்டி இருக்கிறார்.
அடடடட.
அன்று முதல் இன்று வரை சீர சிறப்போடு மன்னர் யாருமே வந்து
கொண்டு வருகிறேன்.
உண்மை.
அப்படி இருக்க மன்னரை சந்திக்க வேண்டுமே. ஏய்,
வாங்க.
ஐயா, மன்னரை பார்க்க வேண்டும் என்றால் உங்கள் வீர தீரம் எப்படி?
எப்படி இருக்க வேண்டும்? ஏய், எனக்கு நிகர் இந்த உலகில்
யாரு?
எனக்கு நிகர் இந்த உலகில்,
யாரு?
இந்த உலகில் எந்தனுக்கு நிகர் யாரு?
இந்த உலகில் எந்த நிகர் யாரு?
இந்த உலகில் எந்தனுக்கு நிகர்
இந்த உலகில் எந்த நிகர் யாரு?
ஈரல் உலகம் என்னைய போற்றிட, உலகம் என்னைய போற்றிட அனைவரும் வணக்கம்.
உலகம் என்னை போற்றிட யாரு? யாரு?
அப்படி நிகர் இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொள்கிறேன்.
உண்மைதாங்க.
மன்னரை பார்க்க வேண்டும்.
புறப்படு.
புறப்பட பார்க்கலாம்.